வணக்கம். இந்த பாட்டை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? நம்ம எல்லாருமே கேட்டுதான் வளர்ந்துருப்போம் நிச்சயமா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி அப்படிங்கிற பாட்டுங்க. நிஜமாவே இது நம்முடைய இப்போ இப்போ bjp யில இருக்கிற சங்கிகள் எல்லாம் பாடிட்டு இருக்கிற ஒரு பாட்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் நிச்சயமா. ஏன்னா அஞ்சு மணிக்கு வந்துருங்கண்ணா கோயம்புத்தூர்லண்ணா, அது ஒரு பெரிய மெயின் பிக்சரே இருக்குங்கண்ணா அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். அதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாருமே காலையில எழுந்திருக்கிறதுக்கு அலாம் வைப்போம் அஞ்சு மணிக்கு, ஓகே. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம bjp யில இருக்கிற ஆட்கள்லாம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அலாம் வச்சுட்டு காத்துட்டு இருந்தாங்க. எதுக்கு? யாரோ ஒரு பெரிய தலை வரப்போறாரு, யாரோ ஒரு பெரிய தலை வரப்போறாரு, இணைப்பு விழா நடக்க போகிறது அப்படின்ட்டு. அஞ்சு மணிக்கு வந்துருங்கண்ணா, அதெல்லாம் சொல்லிடலாண்ணா, பார்த்துடலாண்ணா, சரி சார் அவங்க வந்து சேர்ந்துருவாங்கண்ணா அப்படின்ட்டு. கோயம்புத்தூர்லங்கண்ணா சொல்லி அடிப்போங்கண்ணா, கோயம்புத்தூர்லங்கண்ணா சொல்லி அடிப்போங்கண்ணா, இவங்கள்ட்ட இப்ப டேட்டையும் டைமையும் சொல்லிடலாங்கண்ணா அப்படின்னு ஒருத்தர் உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுனாருங்க. அடுத்தது ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, என்னங்க அவர் ஆறு அடிக்கு உயரமா இருப்பாரா, இல்ல வேஷ்டி கட்டிட்டு வருவாரா, சேலை கட்டிட்டு வருவாரா அப்படின்னு எல்லாம் அவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு, எல் முருகன், எல்போர்டு முருகன் ஒருத்தர் அப்படின்ட்டு. அவருக்கு வந்து தான் பன்மொழி புலவர் அப்பாதுரையோட வாரிசுன்னு நினப்பு. அதனால ஏங்க இணைப்பு விழா ஒத்தி வச்சிருக்குன்னு சொல்லியாச்சு, இதை தமிழ்ல சொல்லணுமா இங்கிலீஷ்ல சொல்லணுமா, போஸ்ட்போன் ஆயிருக்குன்னு, இல்ல ஹிந்தியில சொல்லணுமா அப்படின்ட்டு அவர் தன்னோட மொழி புலமைய அந்த எளிய ஊடகவியலாளர்கிட்ட காமிச்சாங்க. அப்புறம் எதுக்குமே பதில் சொல்ல முடியல. ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? இணைப்பு விழா எப்போ, ஏன் யாருமே பெரிய தலைகள் வரல அப்படின்ட்டா. அங்க இருந்து நின்று பேசின கே பி ராமலிங்கம் ஐயா என்ன பேசுறாரு, ஆஹ் வருவாங்க, அவங்க இணைஞ்சிருக்காங்கல்ல, வருவாங்க, அடுத்த வாரம் வரைக்கும் காத்துட்டு இருங்க, அவங்க கொள்கையில இணைஞ்சிட்டாங்க, ஆனா காத்துட்டு இருங்க அப்படின்ட்டு அவர் ஒரு உருட்டு உருட்டுனாரு. இப்படியாக ஒரே உளறல் பத்திரிகையாளர் கூட்டமா அது நடந்தது. உளறல் தான் பத்திரிகையாளர்கள் சரியா தான் கேள்வி கேட்கிறாங்க. நம்முடைய பத்திரிகை தோழர்கள் மிகச்சரியாக துல்லியமாக அம்பு எய்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன ஆச்சு இணைப்பு, அப்புறம் ஏன் எங்களுக்கு சொல்லல அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை, கொஞ்சம் கூட மானம் இல்லை, கொஞ்சம் கூட அவமானம் இல்லை. கெக்க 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 பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துகின்ற முறையா இது? ஏன் அவங்க பக்கத்துல இருக்கிற எல்லாரும் ஊடகவியலாளர்களை இப்படி எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி அல்லது நாய்க்கு எலும்பு துட்டை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டா நீங்க வந்துருவீங்கன்ற அந்த தொனியில நடத்திட்டு இருக்காங்க. ஊடகவியலாளர்களை மிக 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 கொச்சைப்படுத்துகின்ற bjp யை தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா ஊடகவியலாளர்களும் புறக்கணிக்க வேண்டும். எத்தனை முறை உங்களை அவமானப்படுத்தியிருக்காங்க. இன்னமும் கூட நம்ம ஒன் அது அதற்கு எதிர்ப்பு குரல் காட்டலை, கருப்பு கொடி காட்டலை, நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யலைன்னா இது மிக மோசமான பின்விளைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நிச்சயமாக.
அந்த தலைவர்னு உருட்டிட்டு இருக்க ஒருத்தர் சொல்வாரு, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க இங்க வாங்க, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க இங்க வாங்க அப்படின்னு. அது ஒரு மிரட்டல். பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற எந்த கேள்விக்குமே அவர்களிடமிருந்து பதில் வராது. லண்டன்ல போய் யாரை பார்த்தீங்க, அதுக்கு பதில் வராது. உங்களுக்கு யாருங்க சோர்ஸு, உங்களுக்கு யார் சொன்னா? பத்திரிகையாளர்களுக்கு ஆயிரம் சோர்ஸு, இது கூடவா தெரியாது? ஒரு ஐபிஎஸ் ஆயிருந்த ஆபீசருக்கு இது தெரிஞ்சிருக்கணும். பத்திரிகையாளர்கள் எவ்வளவு பேர் இன்ஃபார்மரா இருக்காங்க, சோர்ஸ் மூலமாக பல தகவல்களை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தான் ஸ்கூப் நியூஸை உருவாக்குறதே, ஸ்கூப் நியூஸை மக்களுக்கு சொல்றதே அவங்க தான். இதெல்லாம் கூட தெரியாம எப்ப பாரு உருட்டல் மிரட்டல் ஊடகவியலாளர்களை, பத்திரிகையாளர்களை அவர்கள் முதுகெலும்பு இல்லாதவர்கள் நினைச்சுக்கிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு நேத்து நடந்த அந்த சம்பவங்கள்லாம் சாட்சி. மெயின் பிக்சர் இருக்குன்னா மெயின் பிக்சர் இருக்குன்னான்னு சொன்னாரு. ட்ரெய்லர் கூட விட முடியல இவங்களால. சங்கர் படம் போல பெரிய பிரம்மாண்டமான ப இணைப்பு காட்சிகள் இருக்குன்னாரு. ஒரு ட்ரெய்லரை கூட விட முடியாத அளவுக்கு தலை தொங்கி போச்சு இவங்க எல்லாருக்குமே. அந்த பல்லடத்துல நடந்த கூட்டத்துல வந்து அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் பாவம், அந்த எளிய தொழிலாளர்கள், வடமாநிலத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட அல்லது வடமாநிலத்திலிருந்து இங்கே புலம்பெயர்ந்து வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் எல்லா துறைகளிலும் முன்னேறி நிற்கின்ற திராவிட மாடல் ஆட்சியால் தமிழகம்தான் இந்தியாவில் முதன்மை மாநிலம் என்று சொல்லுகின்ற நம்முடைய மாநிலத்தில் வந்து வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டிருப்பவர்கள், இங்கே வந்து சந்தோஷத்தை தேடுபவர்கள், இங்கே வந்து நிம்மதியை தேடுபவர்கள், இங்கே வந்து குடும்பம் குழந்தை குட்டியோட நிம்மதியா இருக்கோமா என்கின்ற வார்த்தையை தவிர அந்த வடமாநில தொழில் தொழிலாளர்களிடம் வேறு எந்த உணர்வுமே இல்லை. அவ்வளவு தூரம் நிம்மதியாக தமிழ் மண்ணுக்கு நிம்மதியா நிம்மதியா இருக்கும், அதனால நாங்க இங்க வந்திருக்கோம்னு சொல்கின்றார். அப்படிப்பட்டவர்களை அழைத்து உட்கார வைத்து வழக்கம் போல நம்முடைய பிரதமர் வடை சுட்டு கொண்டிருந்தார். கொஞ்சம் கூட அவருக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. திரும்ப திரும்ப இதையே தான் பேச வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டை முன்னேற்றவே இல்லை திமுக ஆட்சி என்று இங்கே வந்து நின்று சொல்லுகின்ற அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க. இது வந்து மன்னிக்க முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட், மன்னிக்க முடியாத ஒரு வாக்கியம் என்று நிச்சயமாக சொல்ல வேண்டும். அவமானப்பட வேண்டும். ஒரு தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது, இப்போதும் கொடுத்து கொண்டிருக்கிறது, இனியும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல், ஆழத் தெரியாமல் ஒரு இந்தியா என்கின்ற மிகப்பெரிய தேசத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கி வச்சிருக்கிற நம்முடைய ஒன்றிய தலைவர் திமுக தலைவர்களிடமிருந்து அவர் பாடம் கற்க வேண்டும். அரசியலில் பால பாடம், நாட்டை எப்படி வளர்த்தெடுப்பதுங்கிற பால பாடத்தை கற்க வேண்டும். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அழிவு அரசியல் மட்டும்தான். அந்த நிலையில நேத்து நடந்த அந்த கூத்து பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாரும். நீங்க என்ன க்ளூ கேக்குறீங்களா அப்படின்னு ஒரு அம்மா கேக்குறாங்க. அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, இதோ வந்தாச்சு, நாலு மணி நேரம் தானே இன்னும், மூணு மணி நேரம் தானே இன்னும், ரெண்டு மணி நேரம் தான். கவுண்ட் டவுன் பண்ணாங்க. ராக்கெட் லான்ச்சிங்க்கு கவுண்ட் டவுன் பண்ற மாதிரி இந்த இணைப்பு விழாவுக்காக கவுண்ட் டவுன் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில அது கடல்ல போய் ராக்கெட் விழுந்துட்டா மாதிரி இவங்களுக்கும் ஃபிளாப் ஆயிடுச்சு, கவுந்துடுச்சு திட்டமெல்லாம். ஏன்னா யாருமே வரல, கதவு திறந்திருக்கிறதுன்னு சொல்றார் உள்துறை அமைச்சர். நேத்து நம்முடைய பிரதமரும் வந்து நின்று அது எதிர்பக்கத்தில் அதிமுகவில் இருக்கின்ற தொண்டர்கள்லாம் வந்து இணையுங்க எங்களோடங்கிறார். எல்லாருக்கும் தெரியும், தொண்டர்களும் வரப்போவதில்லை, அரசியல் கட்சி தலைவர்களும் இணைய போவதில்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒன்று புரிந்திருக்கிறது தோழர்களை, சங்கிகளை, உங்களுக்கு தான் இதை நாங்க சொல்றோம். யாருமே தன்னுடைய மரணப்பெட்டியை தானே சுமக்க விரும்புவதில்லை. புரியுதா? bjp யில் போய் சேருவது என்பது தன்னுடைய மரணப்பெட்டியை தானே உட்கார்ந்து திறந்து ஆணி அடிச்சு உருவாக்கி கொண்டு போய் சேர்க்கிறது. அது உள்ள தானே ஏறி படுத்துக்கிட்டு தனக்குத்தானே ஆணி அடிச்சு அந்த பிணவரை பெட்டியை மூடுவது. காஃபின்னு சொல்வோம்ல, அதுதான் சவப்பெட்டி. bjp யில் சேருவது என்பது சவப்பெட்டியை தானே சுமந்து செல்வது மாதிரி அப்படிங்கிற நிலையை இப்போது எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அங்க சேர்றதுக்கு அவ்வளோ அச்சம். ஏனென்றால் bjp யில் போய் சேர்ந்து விட்டால் மக்கள் அவர்களை முற்றம் முழுக்க புறம் தள்ளுவார்கள். அதற்கப்புறம் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருண்டதாகிவிடும். There be no political future, it will be a dead and gone era அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சு வச்சுட்டாங்க. அந்த அச்சம், அந்த அச்சத்தினால்தான் அவர்கள் இப்படி சேருவதற்கென்று யாருமே வரவில்லை என்பதை bjp க்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் bjp யிடம் இருப்பது எல்லாமே மக்கள் விரோத கொள்கைகள், மக்கள் விரோத திட்டங்கள். நேற்று எதுக்குங்க அவ்வளோ தூரம் பறந்து வந்தார் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் தூத்துக்குடிக்கு? மக்கள் மீது உள்ள அக்கறையா? தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள அக்கறையா? இல்லை. பதினேழாயிரத்தி முந்நூறு கோ முந்நூறு ஆயிரம் கோடிக்கு தன்னுடைய நண்பனுக்காக வந்தார். தன்னுடைய நண்பனுக்கான திட்டங்களை இங்கே திறந்து வைப்பதற்காக வந்தார். நண்பனுக்காக ஊன் இல்லாமல், உறக்கம் இல்லாமல், ஓய்வில்லாமல், ஒழிச்சல் இல்லாமல் அப்படி உழைத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர் என்பதை பார்க்கும்போது நிஜமாகவே சொல்கிறேன், மக்களை விழித்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அரசியல் புரிதலை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அறிவார்ந்த சமூகமாக உருவாக்கி வைத்திருக்கிறோம். மிக மிக அடிமட்ட நிலையில் இருப்பவர்களோட உழைத்து சாப்பிட வேண்டும் என்கின்ற அந்த தன்மான உணர்ச்சியை, சுயமரியாதையை உருவாக்கி வைத்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் ஒரு நூற்றாண்டாக. அது எல்லாவற்றையும் காவு வாங்குவதற்காக bjp இப்போது உள்ளே வர துடித்து கொண்டிருக்கிறது. திருக்குறளையும் பாரதியாரையும் விட்டுட்டார் நம்முடைய பிரைம் மினிஸ்டர். இல்லைன்னா அதைத்தான் சொல்லி ஆரம்பிப்பார். ஆரம்பித்து எனக்கு திருக்குறள் மீது பற்று இருக்கிறது, பாரதியார் மீது மரியாதை இருக்கிறது அப்படிங்கிற கதையெல்லாம் விட்டுட்டு இருப்பார் வழக்கம் போல. எந்த ஊருக்கு போனாலும் the same old cliche dialogues only he delivers on stage, வேற ஒண்ணுமே இல்லை. முற்ற முழுக்க அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பேரை மாத்திப்பார், வேற எதுவுமே இல்லை. எந்த மாநிலத்துக்கு போகிறாரோ அந்த பேரை மட்டும் அதில் மாத்திக்கிட்டு திரும்ப திரும்ப நாங்கள் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்கள் தான் இந்தியாவை உயர்த்தி இருக்கிறோம், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள்னா எங்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தானே நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். எலக்டோரல் பாண்டு, அந்த பணம் எங்க போச்சு, அதை வச்சு என்ன பண்ணீங்க? பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டுன்னு சொல்றீங்க, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணின்றீங்க? எல்ஐசியிலேருந்து அவ்வளோ பல லட்சம் கோடிகளை நீங்கள் எடுத்தீர்கள், அதை வைத்து என்ன செய்தீர்கள்? ஆர்பிஐலேருந்து வைப்பு நிதி அதை எடுத்தீர்கள்.
அதை வைத்து என்ன செய்தீர்கள்? அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை, அதற்கான பதில் என்ன? சிஏஜி அறிக்கை, அதற்கான பதில் என்ன? எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாநிலங்களிலும் நீங்கள் உருவாக்குகின்ற அந்த நலத்திட்டங்கள் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கானதாக மட்டுமே தானே இருக்கிறது. அது துறைமுகமாகட்டும், ரயிலாகட்டும், வானமாகட்டும், பூமியாகட்டும், கடலாகட்டும், மலையாகட்டும், பழங்குடியின மக்கள் வாழ்கின்ற அந்த மலை பிரதேசமாகட்டும், எல்லாமே உங்கள் நண்பர்களுக்கானது தானே. அப்படிங்கும்போது இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க முதல் பதில் சொல்லுங்க. இதுதானே ஊழல், மிகப்பெரிய ஊழல். இப்போது அம்பானி குடும்பத்திலிருந்து வன பாதுகாப்பு என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள், வனவிலங்குகள் பாதுகாப்பு என்ற ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்கள் பக்கம் இவர்களிடம் இனிமேல் இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை வனங்களும் சென்று சேரப்போகிறது என்பதற்கான அடையாளம் தானே அது. அதற்கு என்ன பதில் இருக்கிறது நம்முடைய ஒன்றிய தலைவரிடம்? இப்படியாக மக்கள் நலனை கொஞ்சம் கூட கவனிக்காமல் பாசிச ஆட்சியாக, முதலாளிகளின் அடையாளமாக, முதலாளிகளின் ரெப்ரசன்டேட்டிவாக, முதலாளிகளின் குரலாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கே தனித்துவம் மிக்க, சுயமரியாதை மிக்க, முதுகெலும்பு மிக்க அந்த நாட்டு மக்கள் நிச்சயமாக அடிமைகளாக மாற்றப்படுவார்கள் என்பதைத்தான் இன்ற இந்த bjp யின் பத்தாண்டு கால ஆட்சி நமக்கு செய்து காட்டி கொண்டிருக்கிறது. யார் உணர்வோடு இருக்கிறார்களோ, யார் முதுகெலும்போடு இருக்கிறார்களோ, யார் எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இடி ரெய்டு அல்லது துப்பாக்கி குண்டு, இப்படியாகத்தானே அவர்கள் பரிசளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை ஆன்டி இண்டியன்ற ஒரு பட்டம் வேற. இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த விவசாயிகளுக்கு என்ன பதில் சொல்கிறார்? அதற்கு ஒரு பதிலே இல்லையே. மணிப்பூர், அங்கே பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், எத்தனையோ எளிய பொதுமக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இப்போ அங்க கொண்டு வந்த அந்த அந்த சட்டத்தை ரிப்பீல் பண்ணி அதை திரும்ப வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மெய்த்தி இன மக்கள், பழங்குடியின மக்கள் என்று அறிவித்த அந்த சட்டத்தை இப்போது இல்லை என்று ஆக்கியிருக்கிறார்கள் என்றால், இது அந்த மானபங்கப்படுத்த பெண் பட்ட பெண்களுக்கு அந்த மரியாதை திரும்ப வந்து விடுமா? அல்லது போன உயிர்கள், செத்து போன உயிர்கள் மீண்டும் கொண்டு வந்து விடுவார்களா? இப்படியாக எல்லா திட்டங்களும் இவர்கள் கொண்டு வருவது எல்லாமே மிக மிக மக்கள் விரோதமான கொள்கைகள் தான். திரும்ப திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள் பாருங்கள். ஏனென்றால் அதற்கு மக்கள் ஆதரவே கிடையாது. எந்த விதத்திலும் மக்கள் நலனுக்கான திட்டங்களை இவர்கள் கொண்டு வருவதே இல்லை என்பதை மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழக மக்களே, எப்போதும் சொல்கிறார்கள் bjp அசுர பலத்தோடு வளர்ந்திருக்கிறது என்று. கேன்சர் அசுர பலத்தோடு தான் வளரும், பார்த்தீனியம் அசுர பலத்தோடு தான் வளரும். இரண்டுமே ஒரு துளி கூட பாக்கி இல்லாமல் அழித்தொழிக்கப்பட வேண்டியது என்றால் அதே நிலையில்தான் bjp யும் இருக்கிறது. bjp தமிழ்நாட்டை பீடிக்க துடிக்கின்ற கேன்சர் பார்த்தீனியம். அதை நாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த தடுப்பு மருந்து கொண்டு நிச்சயமாக தடுத்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம். நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகளால் நம்முடைய தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம். இல்லை என்றால் நச்சுப்பாம்புகள் உள்ளே வருவது போல் அவர்கள் பல வேடமிட்டு வருவார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
நான் நெருப்பு நெருப்புடா அப்படின்னு ஒரு அம்மா சூளுரை செஞ்சாங்க. அவங்க இன்னொன்று வேற சொன்னாங்க, பெண்களுக்கு காங்கிரஸில் பாதுகாப்பே இல்லை, பெண்களுக்கு காங்கிரஸில் முன்னிலைப்படுத்துவதே இல்லை, பெண்களுக்கு காங்கிரஸில் தலைமை பதவி தருவதே இல்லை என்று. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இந்த அம்மாவை பா ஆக்கி அழகு பார்த்தது congress பேரியக்கம். பெண்களுக்கு bjp யில் தான் மரியாதை இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றால் எத்தனையோ பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அப்போது எங்கே போச்சு அந்த மரியாதை? அப்போ ஏன் இவங்கெல்லாம் குரல் கொடுக்கவே இல்லை? இப்படியாக இவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற எல்லாருமே உளறலின் உச்சகட்டமாக பேசுகிறார்கள். அவர்களுக்கு கொள்கைகள் கிடையாது, மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் கிடையாது, சிந்தனைகள் கிடையாது. தங்களுக்கு பதவி வேண்டும், தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சா சாதகமான சூழல் அமைய வேண்டும், ஏதோ ஒன்றை கொடுத்து மயக்கி கொண்டிருக்கின்ற இந்த bjp யை இனிமேலும் நம்பினால் அது அவரவர் சவப்பெட்டியை அவரவர் சுமப்பதாக மாறும் என்பதை புரிந்து கொண்டவர்கள் விலகி வந்து கொண்டிருக்கிறார்கள். விலகி வருபவர்களுக்கு வாழ்த்துக்கள். அங்கே சேர்ந்து இருப்பவர்களுக்கு எங்களுடைய மனம் மனம் நெகிழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், அதுதான் உங்களுடைய கடைசி அத்தியாயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இனிமே நீங்க. நன்றி, வணக்கம்.